இன்றைக்கு சனிக்கிழமை ஒரு பரபரப்பான சம்பவம் ஒன்று நடந்திருக்குது. என்னென்னு சொன்னால், ஒரு மலையின் உச்சியில இருந்து ஒரு பெரிய ஒரு பாறை ஒன்று, பெரிய கல் ஒன்று திடீரென்று உருண்டு கீழே வந்திருக்குது. அப்போ உருண்டு வார அந்த வழியில பார்த்தீங்கன்னு சொன்னால், கீழே பள்ளத்தாக்கில் அடிவாரத்தில் வந்து ஒரு 2-3 குடும்பங்கள், 11 பேர் மொத்தம் அதில் இருந்திருக்கணும். அப்போ அவைகளுக்கு விளங்கிட்டு இந்த கல் உருண்டு உருண்டு வாரது கட்டம் கட்டமான்னு சொல்லி உடனடியாக அந்த இடத்துல இருந்து வெளியேறிக்கணும். வெளியேறினா பிறகு அந்த கல் வந்து உருண்டு கீழே விழுந்திருக்குது. இப்படியான ஒரு அதிர்ச்சியான சம்பவம் இன்றைக்கு நடந்திருக்குது. எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஹல்துமுல்ல என்ற ஒரு இடம் இருக்குதானே, அந்த ஹல்துமுல்ல ஏரியாவில் இருக்கக்கூடிய பின்னலந்த என்று சொல்லப்படுற இடத்துல தான் இந்த ஒரு சம்பவம் நடந்திருக்குது. உடனடியாக இந்த 11 பேரும் வெளியேறி அவர்களுடைய உறவினர்களுடைய வீடுகளில் வந்து தங்கியிருக்கின்றார்கள். தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இருக்கிறார்கள் தானே, NBRO, அவை சொல்லியிருக்கணும், திரும்ப உங்களோட வீட்டை போக வேண்டாம், இப்போதைக்கு போக வேண்டாம், நீங்கள் சொந்தக்காரர் வீட்டையே இருங்கோ, நாங்கள் எல்லாம் ஆய்வு செய்து போட்டு பிறகு சொல்கிறோம் என்று சொல்லி. என்னென்று சொன்னால், இப்போ தொடர்ச்சியாக மண் சரிவு, பாறை சரிவு, வெள்ளப்பெருக்கு இதுக்கான எச்சரிக்கைகள் வந்து தொடர்ந்து விடப்பட்டு கொண்டான் இருக்குது. இப்போ டித்வா புயல் அளவுக்கு பெரிய தாக்கம் இல்லாட்டியும் கூட இன்னமும் அங்கங்க ஆபத்துகள் இருந்துதான் இருக்குது. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு திடீரென்று இந்த பாறை வந்து சரிஞ்சு விழுந்திருக்குது. தெய்வாதீனமாக யாருக்குமே எந்த விதமான பாதிப்பும் ஏற்படலைன்றது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். அதே நேரம் வந்து மண் சரிவுக்கான எச்சரிக்கை வந்து தொடர்ந்தும் விடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு சனிக்கிழமை பின்னேரத்தில் இருந்து தொடர்ச்சியாக சிவப்பு எச்சரிக்கைகள் விடப்பட்டிருக்கிறது 2 மாவட்டங்கள்ல. அதாவது ஒன்று வந்து கண்டி, மற்றது வந்து நுவரெலியா. கண்டி மாவட்டத்தினுடைய சில பகுதிகள், இப்ப நீங்க திரையில பார்க்கிற இந்த பகுதிகளும், நுவரெலியா மாவட்டத்தினுடைய சில பகுதிகளும் வந்து மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இப்ப மண் சரிவுக்கான சிவப்பு எச்சரிக்கை என்று சொன்னா அதனுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னா, அந்த பகுதிகளில் வந்து மக்கள் வசிக்கக்கூடாது. எந்தெந்த பகுதிகள் வந்து பட்டியலில் சொல்லப்படுதோ அந்த பகுதியில் வந்து மக்கள் இருக்கக்கூடாது. உடனடியாக வெளியேறி அவர்களுடைய உறவினர்களுடைய வீடுகள்லையோ அல்லது அருகிலே இருக்கக்கூடிய தற்காலிகமான முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கு தானே, அங்க போயிட்டு இருக்கணும்ன்றதான் அதனுடைய அர்த்தம். சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிற பகுதிகளில் மக்கள் வசிக்கக்கூடாதுன்னு சொல்லி. அதே நேரம் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இன்னும் ஒரு அதிர்ச்சியான செய்தி ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறது. நாங்கள் இப்போ அடிக்கடி செய்திகளில் சொல்றாங்க ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா லஞ்ச ஊழல் ஆணைக்குழு என்ன அறிக்கை விடுவினம், குற்றப்புலனாய்வு பிரிவு என்ன அறிக்கை விடுது என்று சொல்லி பார்த்து கொண்டிருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அப்படி இல்லை, முழுக்க முழுக்க NBRO தான், தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் என்ன சொல்லுது என்ன சொல்லுது, இன்றைக்கு என்ன அறிக்கை வெளியிடப்போகுதுன்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்க வேண்டியா இருக்குது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு சனிக்கிழமை ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறார்கள். இலங்கையில பல இடங்கள்ல 10,813 இடங்கள், 10,813 இடங்கள் வந்து ஆபத்தான பகுதிகளாக அடையாளம் காணப்பட்டிருப்பதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இன்றைக்கு ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறது. அப்ப ஒரு இடம் வந்து ஆபத்தான இடம், பாதுகாப்பற்ற இடம் என்று சொன்னா அடுத்து என்ன செய்யணும்? அந்த இடத்துல போயிட்டு ஆய்வுகள் செய்யப்படணும். என்ன விதமான பாதிப்பு இருக்குது, உண்மையிலேயே பாதிப்பா என்னன்னு சொல்லி ஆய்வுகள் செய்யப்படத்தானே வேணும். அதுக்காக வந்து தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மொத்தமாக 45 குழுக்களை வந்து அமைச்சு, அந்த 45 குழுக்களும் நாட்டினுடைய பல பகுதிகளில் ஆய்வுகள் செய்து கொண்டு வெளியினமாம். ஆனா பிரச்சனை என்ன தெரியுமா? இதுவரைக்கும் வெறும் 1426 இடங்கள் மட்டும்தான், 1426 இடங்கள் மட்டும்தான் ஆய்வு செய்து முடிக்கப்பட்டிருக்குது. அப்ப 10,813 எங்க கிடக்குது, 1426 எங்க கிடக்குது. எனவே இந்த ஆய்வுகள் செய்து முடிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் காலம் செல்லும் என்று சொல்லி சொல்லப்படுது. இன்னும் ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? இப்போ ஒரு இடத்துல வந்து ஆய்வு செய்து இந்த இடத்துல ஓகே, எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை, மக்கள் வசிக்கலாம் என்று சொல்லி ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்தா பிறகு அதுக்கு பிறகு ஏதாவது சம்பவம் நடந்தா மக்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லாமல் போயிடும், எல்லாருக்கும் ஒரு பயம் பெறும். பிறகு தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால ஒவ்வொரு இடங்களையும் பார்த்து பார்த்து தான் தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் ஆய்வுகள் செய்ய வேண்டியிருக்குது. அதே நேரம் வெளிநாடுகளினுடைய உதவிகளோட சட்டலைட்டுகளை பயன்படுத்தி நிறைய படங்கள் எடுக்கப்படுவதாக ஏற்கனவே செய்திகள் வந்தது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தாங்கள் வந்து 1400க்கும் அதிகமான சேட்டலைட் படங்களை எடுத்து வச்சு அதுல கண்டுபிடிச்சிருக்கணுமாம். அதாவது ஒரு இடத்துல வந்து 10 மீட்டருக்கும் அதிகமான அளவு மண் சரிவு ஏற்பட்டிருந்தா அது மிக ஆபத்தான பகுதியாக தாங்கள் அடையாளப்படுத்துகிறோம் என்று சொல்லி தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்குது. அந்த மாதிரி 1400க்கும் அதிகமான இடங்கள் வந்து அடையாளம் காணப்பட்டிருக்காம், 10 மீட்டருக்கும் அதிக மண் சரிவு ஏற்பட்ட இடங்கள். எனவே இவர்களுடைய அறிக்கை வெளிவந்த பிறகு எத்தனை குடும்பங்கள், எத்தனை ஊர்கள் வந்து நிரந்தரமாக அவர்களுடைய அந்த வாழ்ந்த இடங்கள், காலங்காலமாக வாழ்ந்த இடத்தை வந்து இழக்க வேண்டி வருமோ தெரியல. இதுக்கிடையில பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டில் வந்து கடுமையாக மழை பெய்து கொண்டிருக்கிறதன் காரணமாக நிறைய நீர்த்தேக்கங்கள் வந்து வான் பாய்வதாக சொல்லப்படுது. கிட்டத்தட்ட நாடு முழுவதும் 88 நீர்த்தேக்கங்கள் வந்து வான் பாயுது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த தகவலை இன்று காலை 9 மணிக்கு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. அவர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையில வந்து முழுமையான விவரங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. என்ன சொல்லியிருக்கணும்னு சொன்னா, அம்பாறை மாவட்டத்தில் வந்து 3 நீர்த்தேக்கங்கள் வான் பாயுதாம். அதே போல அனுராதபுரம் மாவட்டத்தில் வந்து 9 இடங்களும், பதுளை மாவட்டத்தில் 4 இடங்களும், மட்டக்களப்பில் வந்து 2 இடங்களும், கண்டி மாவட்டத்தில் 3 இடங்களும், குருநாகல்ல வந்து 3 இடங்களும், திருகோணமலையில 4 இடங்களும் என்று சொல்லி இப்படியாக நீர்த்தேக்கங்களை வந்து வான் பாய்வதாக சொல்லப்படுகிறது. எல்லா நீர்த்தேக்கங்களும் உன்னிப்பாக அவதானிக்கப்பட்டு கொண்டிருக்குது. தேவைப்படுற நேரத்தில் வான் கதவுகள் திறக்கப்படும், நீர் வெளியேற்றப்படும், எல்லா விதமான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கு என்று சொல்லி நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்திருக்கிறது. மழை தொடர்ந்து பெய்து வருகிறது. ஒரு பக்கம் மழை வெள்ளம் என்று சொல்லி அழிவுகள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் புனரமைப்பு பணிகளும் மின்னல் வேகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்குது. பாதைகள் திருத்தப்படுகின்றன, ரயில்வே பாதைகள் திருத்தப்படுகின்றன. இப்படியான வேலைகளும் வந்து துரித கதியில நடந்து கொண்டுதான் இருக்குது. அந்த அடிப்படையில் நாட்டில் இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு ரயில்வே மார்க்கம் ஒன்று இன்று மீள திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. உல்லாச பயணிகள் அதிகம் சென்று வரக்கூடிய ஒரு மார்க்கம் இது. அதுதான் பதுளை அம்பேவல ரயில்வே பாதை. இது வந்து இன்றைக்கு சனிக்கிழமை காலமை 9 மணிக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பதுளையில இருந்து காலையில 9 மணிக்கு ஒரு ரயில் புறப்பட்டு போனது அம்பேவலை நோக்கி. அதே மாதிரி அம்பேவலையில இருந்து காலம 9:30 மணிக்கு அங்கிருந்து ஒரு ரயில் வந்து பதுளை நோக்கி வந்திருக்கிறது. இந்த ரயில் பயணங்கள்ல வந்து அதிகாரிகளோட சேர்த்து பொதுமக்களும் வந்து மகிழ்ச்சியோட கொடிகளை அசைத்து ஆரவாரம் செய்து இந்த ரயில் பயணங்களை போனதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அதே நேரம் வெளிநாடுகளைச் சேர்ந்த உல்லாச பயணிகளும் இந்த பயணங்களில் போயிருந்தார்கள். எனவே கடந்த 23 நாட்களாக மூடப்பட்டிருந்த பதுளை அம்பேவல ரயில் மார்க்கம் இன்று மீண்டும் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் இன்று சனிக்கிழமை காலமே ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. ஒரு விபத்து சம்பவம் ஒன்று. என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தினுடைய மூளாய் நகரத்தில் இருந்து யாழ்ப்பாண நகரத்தை நோக்கி ஒரு தாயும் ஒரு மகளும் மோட்டார் சைக்கிளில் போய் கொண்டு வந்திருக்கணும். போய்கொண்டு கேட்குள்ள பொம்மை வெளி இருக்குத்தானே, பொம்மை வெளி பகுதியில் போய்கொண்டு கேட்குள்ள எதிர்பக்கம் வந்த ஒரு மோட்டார் சைக்கிள் வந்து நேருக்கு நேரம் மோதினதால அந்த தாயும் மகளும் வந்து நிலை தடுமாறி ரோட்ல விழுந்துட்டோம். ரோட்ல விழுந்தோடனே பின்னால் ஒரு டிராக்டர் ஒன்று வந்து இருக்குது. டிராக்டர் வந்தோடனே டிராக்டரால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னவோ தெரியல, அந்த தாய்க்கு மேலே மோதி அந்த தாய் அந்த இடத்துல வந்து உயிரிழக்கிறா. மகள் வந்து காயங்களோட யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இப்படியான ஒரு துயரமான சம்பவம் இன்றைக்கு பொம்மை வழி பகுதியில் நடந்திருக்கிறது. போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக யாருமே இதுவரை கைது செய்யப்படவில்லை. யாழ்ப்பாணத்தினுடைய இருவேறு இடங்களில் பெருமளவிலான கேரளா கஞ்சா மீட்கப்பட்டிருக்கிறது. பதுக்கி வைக்கப்பட்டிருந்த கேரளா கஞ்சா மீட்கப்பட்டிருக்கிறது. முதலாவது எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மணல்காடு பகுதியில். அங்க வந்து 75 கிலோ கஞ்சாவை ஒரு ஆள் வந்து பதுக்கி வச்சிருந்திருக்கார். 36 பார்சல்ல வந்து வடிவெல்லாம் பேக் பண்ணி ரெடியா வச்சிருந்திருக்கார் எல்லா இடம் விநியோகிக்கிறதுக்கு. ஆனா போலீஸ் வந்து அதுக்குள்ள போய் பிடிச்சிட்டுது. இந்த 75 கிலோ கஞ்சாவினுடைய பெறுமதி வந்து 2,50,00,000 ரூபான்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த கஞ்சா பொதிகளை வைத்திருந்த அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதே நேரம் கஞ்சாவை வந்து நாட்டுக்குள் கடத்தி வர்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு படகு, இப்போ நீங்க படத்துல பார்க்குற இந்த படகு தான், அதுவும் வந்து கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எனவே இந்த சம்பவம் இடம்பெற்றது மணல்காட்டு பகுதியில். அடுத்த சம்பவம் நடந்திருக்கிறது பருத்தித்துறை பகுதியில். அங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு வீட்டுல வந்து ரகசியமான முறையில எக்கச்சக்கமான கஞ்சா வந்து பதுக்கி வைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு தகவல் கிடைக்குது போலீஸுக்கு. போலீஸ் போயிட்டு அங்க செக் பண்ணி பார்த்தா 200 கிலோ கஞ்சா இருந்திருக்கு அந்த வீட்டுல. கொண்டு வந்து நல்லபடியா பார்சல் பண்ணி வச்சிருந்திருக்கணும் கஞ்சாவை விற்கிறதுக்கு. அதுல வந்து 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஒரு பெண் 2 ஆண்கள் என்று சொல்லி. எனவே அது சம்பந்தமான விசாரணைகளும் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இந்த 2 இடங்களிலும் கைது செய்யப்பட்டவர்கள் மிக விரைவில் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கு என்னன்னு சொன்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்த காணொலிகளை வந்து தொடர்ந்து பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், இதோட எத்தனையோ இடங்கள்ல வந்து கஞ்சாக்கள் பிடிபட்டிருக்குது, எத்தனையோ கிலோ கணக்கான கஞ்சாக்கள் வந்து பிடிபட்டிருக்கிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட யாழ்ப்பாணத்தில் 995 கிலோகிராம் கஞ்சா வந்து எரிக்கப்பட்டது, எல்லாருக்கும் பார்க்கத்தக்கனையா எரிக்கப்பட்டது. பிறகு வந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டு உள்ளுக்குள்ள இருக்கிறோம், வெளியில வரையல அது இப்போதைக்கு. இவ்வளோ சம்பவம் நடந்தும் கூட, இதெல்லாம் தெரிஞ்சும் கூட, தெரிஞ்சோ அல்லது தெரியாமலோ இன்னும் தெரியல, எப்படி தொடர்ந்து கஞ்சாவை கடத்தி கொண்டே வரினோம், எப்படி தொடர்ந்து இதில் ஈடுபடினோம். இப்போ இவைக்கு பாருங்க, இங்க 6 கோடி, அங்க 2 கோடி, 8 கோடி என்று வைங்கவன். இப்ப 8 கோடி ரூபாய் காசு இல்லை, பிறகு அந்த கஞ்சா இல்லை, அதோட அவையெல்லாம் இப்ப ஜெயிலுக்குள்ளான் இருக்கணும். எனவே இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு இவ்வளவும் தெரிஞ்சு கொண்டு எப்படி திரும்ப திரும்ப கஞ்சா கடத்தினோம், அதுதான் விளங்குது இல்லை.
அடுத்ததாக இன்றைய கருத்தோவியம். இந்த நாங்கள் சின்ன வயசுல ஒரு கதை ஒன்று படிப்போம் தானே, ஒரு ஆடு வந்து பானைக்குள்ள வந்து தலையை விடும் என்று சொல்லி, அதே தான் இது. அப்படித்தான் இந்த கருத்தோவியம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. அந்த ஆட்டுக்கு மேல போலீஸ் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பானைக்கு மேல ரன்வல என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. எனவே ரன்வல என்று சொல்லப்படுற பானைக்குள்ள வந்து போலீஸ் தலையை விட்டு இப்ப தலையை எடுக்க முடியாம கஷ்டப்படுது என்ற மாதிரி இந்த ஒரு கருத்தோவியம் வந்து வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கருத்தோவியம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.